நண்பர்கள்ட்ட உதவி கேட்கலாமா? கண்டிப்பாக கேட்கலாம். ஆனால் காசு கிடையாது. நண்பர்கள் அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. இப்போ உங்களுக்கு ஒரு உதவி அப்படிங்கிறது என்னென்னா, காசு கொடுக்குறதோ காசு கேட்குறதோ கிடையவே கிடையாது. அவன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை தான். இது எல்லா ஸ்டேஜ்லேயுமே இருக்கும். ஏன் வந்து நண்பர்களை ரொம்ப நம்புகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அவங்களோட ஒரு பெரிய வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். அதற்கு பிறகு தான் நம்ம வந்து ஒரு உதவிக்கோ ஒரு நம்பிக்கையோ வைப்போம். இப்போ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் ஒர்க் பண்ண வந்த இடத்துல பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸு, எல்லாருமே வேலை பார்க்குறவங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அதில் நம்ம சூஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸை. வேலை பார்க்குறவங்க எல்லாமே கொலீக், அதில் நம்ம சூஸ் பண்ணுறவங்க தான் ஃப்ரெண்ட்ஸு பர்சனலாக. அப்போ ஒரு ஒரு லெங்க்த்தியான ஒரு லைஃப், ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் போன பிறகு தான் நம்ம ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வைப்போம். ஸோ அவன் இருக்கிறான், அவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிறதான் இங்கே மிகப்பெரிய நம்பிக்கை. அதை வச்சு தான் நம்ம மூவ் பண்ணணுமே ஒழிய அவங்கள்ட்ட காசு வாங்கிக்கிட்டு பண்ணுறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என் லைஃப்பில் நான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்லேருந்து எனக்கு நான் எப்பயுமே சொல்லுவேன், எனக்கு வந்து என் வளர்ச்சிக்கு என்னுடைய சக்ஸஸ்க்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து நண்பர்கள் தான். அப்புறம் இந்த ஸ்கூல் டைம்லேருந்து நான் வந்து டிகிரி முடித்தது, வேலை பார்த்தது, வேலை பார்க்க வந்த இடத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணது, இன்றைக்கி நான் ஒரு இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே என்னுடைய நண்பர்கள் தான். அப்போ அந்த நண்பர்கள்ட்ட நான் போய் காசு வாங்கினேனா, இந்த நண்பர்கள்ட்ட போய் உதவிக்குன்னு கையேந்தி நின்னா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. அவங்களுடைய சின்ன நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை வச்சு நான் வந்து ஓடுவேன். நம்ம தான் ஓடணும், நம்ம தான் எல்லாமே பண்ணணும். அவன் வந்து பண்ணிடுவான், அவன் வந்து எனக்கு கொடுப்பான் அப்படின்னு நம்ம உட்காந்துருந்தோம்னா அங்கே தான் ப்ராப்ளமே வரும். ஸோ உதவி அப்படிங்கிறது பணம் கிடையாது. அவங்க இருக்காங்க, அவங்க என்னை பார்த்துக்குவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு நம்பிக்கையே கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் என்ன சொன்னார், நீ கட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தை தான் என்னை வேக வேகமாக ஓட வச்சுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு என்னால் வந்து அதை கட்ட முடிஞ்சது. அதே மாதிரி தான் வந்து ஒரு பப்ளிக் ப்ராப்ளம், ஒரு ஒரு பிரச்சனை வருதுன்னா என் நண்பர் வந்து ஒரு காவல்துறையிலையும் இருக்கும்போது அவன் சொல்லுவார், நீ பார்த்துக்கலாம்டா, நீ வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாக வந்து ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறது. அதாவது அவங்க வந்து நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்கிறது கிடையாது. அவங்க இருக்காங்க, ஒன்று நம்மளை வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் வந்து உதவி. உதவி என்பது காசு கிடையாது, தயவுசெய்து தெரிஞ்சுங்க. காசு கேட்பதல்ல உதவி. அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம மூவ் ஃபார்வர்ட் ஆகிறது தான் உதவி. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காசுல போய் சிக்கிக்க மாட்டோம். பணம் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்டாக இருக்கலாம்டா நீ, ஆனால் பணம் கொடுத்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா தகராறு வந்துடும் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். ஏன்னா பணம் தான் அல்டிமேட் இங்கே. ஸோ பணத்தை மையமாக வச்சு எந்த உதவியும் கேட்டுறக்கூடாது. உதவி கேட்கலாம் நண்பர்களிடம், ஆனால் பணம் கிடையாது. அவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும். அஸ் அ ஃப்ரெண்டாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஒரு கஷ்டப்படுற காலத்தில் நான் இருக்கேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுற அப்படிங்கிற உங்களுடைய துறை சார்ந்தது, உங்களுடைய பலம் சார்ந்தது நீங்கள் சொல்லலாம். உனக்கு பணம் இருக்குது அப்படின்னா பணத்தை வைத்து நீ சொல்லலாம், நான் பார்த்துக்கிறேன்டா, என்ன ஆயிர போகுது வா அப்படிங்கிறது. ஒரு துறை சார்ந்து வந்துட்டு ஏய் அதெல்லாம் ஒன்று யாரும் ஒன்றும் செஞ்சிட மாட்டாங்க, நான் இருக்கல, நான் விட்டுருவேன் உன்னை அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கைகள் தான் வந்து இங்கே வந்துட்டு நண்பர்களை இயக்கிக் கொண்டே இருக்கிறது. ஸோ நண்பரிடம் உதவி கேட்கலாம், அது பணம் அல்ல.